சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் 49வது புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. காணும் பொங்கலை ஒட்டி புத்தக கண்காட்சியை பார்வையிடுவதற்காக ஏராளமானோர் வருகை புரிந்ததால் கூட்டம் அலைமோதியது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம்.
ஜனவரி 8 முதல் சென்னையில் 49வது புத்தக கண்காட்சியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காணும் பொங்கலை முன்னிட்டு பொதுமக்களினுடைய கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது. நம்முடன் பப்பாசியினுடைய தலைவர் இருக்கிறார். வணக்கம் சார். புத்தக விற்பனை எப்படி இருக்கு? பொதுமக்களினுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கு?
மிகச் சிறப்பாக இருக்கிறது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் கடந்த 48 ஆண்டுகளாக சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக சென்னை புத்தக திருவிழாவை நடத்தி வந்தது. இந்த ஆண்டு 49வது ஆண்டு மிகச் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புத்தக காட்சிக்கு இந்த ஆண்டு குறைந்தபட்சம் ஒரு 20 லட்சம் வாசகர்களாவது வர வேண்டும் என்ற முறையிலே திட்டமிட்டிருந்தோம். அந்த வகையிலே கடந்த 5-6 நாட்களாக மிகப்பெரிய அளவில் வாசகர்கள் வந்திருக்கிறார்கள். வாசிக்கும் பழக்கம் போய்விட்டது என்று சொல்வதற்கில்லை. காரணம், இங்கு வருகை தந்துள்ள வாசக பெருமக்களை பார்த்தாலே தெரியும். ஒவ்வொருவரும் புத்தகம் பார்க்க வேண்டும், அதை வாங்க வேண்டும் என்ற ஆவலோடு குழந்தைகளோடு வருகிறார்கள். குழந்தைகளுக்கென தனியாக சில அரங்குகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, வருகின்ற வாசகர்கள் வசதியாக வந்து போவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. புத்தக காட்சிக்கு வருவதற்காக இலவச சிற்றுந்து வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை போலவே மவுண்ட் ரோடிலிருந்து இங்கே உள்ளே வந்து செல்வதற்காக நாங்கள் எங்கள் சொந்த பொறுப்பில் வாடகை டாக்ஸியும் ஏற்பாடு செய்துள்ளோம். அதில் வந்து போகிறார்கள். 2-3 வாடகை டாக்ஸிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, 9 பாதைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன.
இப்ப தொடர்ந்து மிகவும் முக்கியமான அரங்குகளா இது இருக்கு. பொதுமக்கள் வருகை தரும் பொழுது இந்த அரங்குகளை எல்லாம் சென்று பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அரங்குகள் என்ன?
எல்லா அரங்குகளுமே அதாவது ஒன்று நல்லா இல்லை ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஆர்வத்தோடு தங்களுடைய புத்தகங்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறார்கள். மிக சிறப்பாகவே எல்லா அரங்குகளும் அமைந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, கண் பார்வை குறைந்தவர்களுக்கு கூட படிக்கும் அளவிற்கு இங்கே அரங்குகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவர்களும் இங்கே அந்த வாசகர்களும் இங்கே வருகை தந்து புத்தகங்களை வாங்கி செல்கிறார்கள்.
சார், இப்ப சிறைவாசிகளுக்கு புத்தகங்களை தானமாக செய்யக்கூடிய ஒரு அரங்கும் இங்க இருக்கு. அந்த அரங்கினுடைய பொதுமக்களினுடைய அந்த வருகை எப்படி இருக்கு?
கடந்த சில ஆண்டுகளாகவே சிறைவாசிகளுக்கான புத்தகங்களை இலவசமாக வாசகர்களும் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, பதிப்பாளர்களும் இலவசமாக தருகிறார்கள். அதற்கும் ஒரு அரங்கு அமைத்துள்ளோம். அங்கேயும் வாசகர்கள் பெருமளவில் வாங்கி கொடுக்கிறார்கள். பதிப்பாளர்களும் தங்களுடைய புத்தகங்களை அவர்களுக்கு தருகிறார்கள். அது பக்கத்திலேயே அந்த அரங்கு இருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து கடந்த 4 நாட்களாக அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அங்கேயும் வாசகர்கள் பெருமளவு சென்று புத்தகங்களை அன்பளிப்பு செய்கிறார்கள்.
ஸோ நம்ம வந்து 49வது சென்னை புத்தக கண்காட்சியில் 9ஆம் தடம்ல 659ஆம் அரங்கத்தில் நம்ம இன்னைக்கு உளி அரங்குன்னு இதுக்கு பேர். அதாவது பார்வை மாற்றுத்திறனாளிகளை செதுக்கக்கூடிய சில செயல்பாடுகளை இந்த சமூகத்துக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு விதமாக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அரங்கத்தில் முக்கியமாக என்ன நோக்கம்னா, கர்ண வித்யா ஃபவுண்டேஷன் இதை இந்த அரங்கத்தை அமைச்சிருக்காங்க. கர்ணனா காது, வித்யானா லேர்னிங், லேர்னிங் த்ரூ ஹியரிங், அதான் முக்கியமான ஒரு அடிப்படை தத்துவம். இல்லை பார்வை மாற்றுத்திறனாளி எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க சமூகத்தில். நாங்கள் ஒரு 40 பேர் இங்கே போஸ்டர்ஸ்லாம் பேனர்ஸ்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே நிறைய இருக்குது. நூற்றுக்கணக்கான அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே அரங்கத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவர்களுடைய புத்தகங்களை இந்த சமூகத்தில் அவங்களுடைய பங்களிப்பை என்னன்றதை எடுத்துரைப்பதற்காக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே நிறைய கவிதைகள், கட்டுரைகள், அவங்க எழுதின சமூக கட்டுரைகள் இதெல்லாமே காட்சிப்படுத்துகிறோம். பார்வை மாற்றுத்திறனாளிகள் மாணவ பருவத்தில் இப்போ அறிவியல், கணிதம் ரொம்ப முக்கியமாக இருக்கு. அந்த ரெண்டு துறைகளிலும் அவர்கள் எப்படி பரிமளிக்க முடியும்? ஏன்னா இந்த ரெண்டு துறையும் இன்னும் யாரும் அதிகமாக வரல. அது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இதை கொண்டு செல்ல முடியும்? அப்போ ஸ்டெம் எஜுகேஷன் சொல்கிறோம். இந்த ஸ்டெம் எஜுகேஷனை பார்வை மாற்றுத்திறனாளிகளை கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் இங்கே கர்ண வித்யா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதையும் இங்கே ஒரு விழிப்புணர்வாக செயல்படுத்துறோம்.